வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் தற்போது நிலவும் மழை நிலைமைகள் அடுத்த சில நாட்களில் மேலும் அதிகரிக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையர்களின் தனிப்பட்ட தரவுகளை வேறு வழியில் பெறுவதற்கான ஆபத்துக்கள் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு இலங்கையர் வருடத்திற்கு சுமார் 12 கிலோ பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துகின்றார் என சுற்றாடல் துறை பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். 2788 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் 2 போதைப்பொருள் வர்த்தகர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழில் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் கிராம சேவை உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை 246 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் இருவரும் குற்றவாளிகள் என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவருவதற்கான விளாடிமிர் புடினின் நிபந்தனைகளில் நேட்டோவை விரிவுபடுத்துவதை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பிற்கு வரிகளை விதிக்க அதிகாரம் இல்லை என அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் தற்போது நிலவும் மழை நிலைமைகள் அடுத்த சில நாட்களில் மேலும் அதிகரிக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டில் தற்போது நிலவும் மழை நிலைமைகள் அடுத்த சில நாட்களில் மேலும் அதிகரிக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனால் இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக கடுமையான காற்று மற்றும் மின்னல் ஆகியவற்றால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை எச்சரித்துள்ளது. இதேவேளை இன்று மாலை முதல் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மழையுடன் கூடிய வானிலை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு தெரிவித்துள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இதேவேளை மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லி மீட்டருக்கும் அதிகளவிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும்.
நாட்டின் பிற பகுதிகளில் மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கையர்களின் தனிப்பட்ட தரவுகளை வேறு வழியில் பெறுவதற்கான ஆபத்துக்கள் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையர்களின் தனிப்பட்ட தரவுகளை வேறு வழியில் பெறுவதற்கான ஆபத்துக்கள் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மின்னணு தேசிய அடையாள அட்டைகளை தயாரிப்பதற்கு வெளிநாடு ஒன்றுடன் ஒப்பந்தம் செய்து கொள்வதன் மூலம் இலங்கையர்களின் தரவை கடுமையான ஆபத்தில் ஆழ்த்தும் என எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வேறு வழியில் அந்த தரவை பெறுவதற்கான ஆபத்து இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆட்பதிவு திணைக்களத்திற்கு மின்னணு அடையாள அட்டைகளை வழங்குவதற்கு தேவையான மென்பொருளை உள்ளூர் நிறுவனம் மூலம் அறிமுகப்படுத்தும் பணி தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. எனினும் KYC எனப்படும் மற்றொரு மென்பொருள் மூலம் அந்த நாட்டிற்கு மென்பொருளை வழங்கி அமைப்பின் தரவை அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு வழங்க முயற்சி நடப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செயற்பாட்டை முன்னெடுக்க உள்ள நாட்டைச் சேர்ந்த குழுவின் பங்கேற்புடன் ஏற்கனவே பல கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டுள்ளது. இந்த வழியில் மொசிப் KYC மென்பொருளை வழங்குவதன் மூலம் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் தொடர்பான அனைத்து தரவையும் அதன் மூலம் அணுக முடியும் என மென்பொருள் துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மென்பொருள் தயாராகும் வரை இலங்கை மென்பொருள் மூலம் டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்குவதில் தாமதம் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் இருக்கலாம் என்று துறைசார் நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் இந்த KYC மென்பொருளுக்கான விவரக்குறிப்புகள் சம்பந்தப்பட்ட நாட்டிலுள்ள ஒரு நிறுவனத்தினால் மட்டுமே தயாரிக்கப்படும் வகையில் தயாரிக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஒரு இலங்கையர் வருடத்திற்கு சுமார் 12 கிலோ பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துகின்றார் என சுற்றாடல் துறை பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ஒரு இலங்கையர் வருடத்திற்கு சுமார் 12 கிலோ பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துகின்றார்கள் என சுற்றாடற்துறை பிரதி அமைச்சர் என்டன் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இன்று அரச தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற உலக சுற்றுச்சூழல் தின ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் சுற்றாடல் அமைச்சர் டாக்டர் தம்மிக பட்டபெந்தி மற்றும் உயர் அதிகாரிகள் ஆகியோர் பங்கேற்றனர். ஜூன் 5ஆம் நாள் கேகாலை நகரத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் தேசிய நிகழ்வு இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வில் கேகாலை பிரகடனம் என்ற சுற்றுச்சூழல் அறிக்கையை ஜனாதிபதி வழங்குவார். வருடத்திற்கு சுமார் 2,50,000 மெட்ரிக் டன் பிளாஸ்டிக் கழிவு இலங்கையில் உருவாகின்றது. அதில் 10% மட்டுமே மறுசுழற்சி செய்யப்படுகின்றது. எஞ்சிய பிளாஸ்டிக் கழிவுகள் மணல் மேடுகள், கடற்கரை, காட்டு பகுதியில் குவிக்கப்படுகின்றன. பிளாஸ்டிக் கழிவுகளில் 73% வரை மட்டுமே சேகரிக்கப்படுகின்றது. சேகரித்த பிறகு கூட அதன் பெரும் பகுதி குப்பை முகடுகளாக மட்டுமே முடிகின்றது என தெரிவிக்கப்படுகின்றது.
2788 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் 2 போதைப்பொருள் வர்த்தகர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
2788 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த 2 போதைப்பொருள் வர்த்தகர்கள் காத்தான்குடி ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு காத்தான்குடி பாலமுனை பிரதேசத்தில் வைத்து 30 மற்றும் 35 அகவையுடைய இரு சந்தேக நபர்களும் நேற்று முன்னாள் மாலை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
30 அகவையுடைய நபரிடமிருந்து 1228 மில்லிகிராம் போதைப் பொருளும் மற்றும் 35 வயதுடைய நபரிடமிருந்து 1560 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பாக காத்தான்குடி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழில் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் கிராம சேவை உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் பென்டிரைவ் ஒன்றை லஞ்சமாக பெற்ற குற்றச்சாட்டில் கிராம சேவை உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கிராம உத்தியோகத்தர் பென்டிரைவ் ஒன்றை லஞ்சமாக பெற்றமை தொடர்பில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. இதற்கமைய கிராம உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டு மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
மட்டக்களப்பில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு வெல்லாவெளி ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவிலுள்ள திக்கோடை சந்திக்கு அருகிலுள்ள வீதியின் மதகு ஒன்றிற்கு அருகில் 38 அகவையுடைய ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது நேற்றைய நாள் மீட்கப்பட்டுள்ளது. சடலத்துடன் உந்துருளி ஒன்றையை மீட்டுள்ளதாக வெல்லாவெளி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அம்பலாந்துறையைச் சேர்ந்த உணவகம் ஒன்றின் உரிமையாளரான 38 அகவையுடைய தியாகராசா சுகிதரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு அன்னமலை பிரதேசத்தில் இருந்து உந்துருளியில் பயணித்த நிலையில் சம்பவ தினமான நேற்று திக்கோடை சந்திக்கு அருகிலுள்ள வீதியிலுள்ள மதகு ஒன்றிற்கு அருகில் உந்துருளியுடன் கீழ் விழுந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் ஒன்று கிடப்பதைக் கண்டு வீதியால் பயணம் செய்தவர்கள் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவித்துள்ளனர். இதனை அடுத்து சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெல்லாவெளி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை 246 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை 71 குடும்பங்களைச் சேர்ந்த 246 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னகோன் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கேற்ப நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். இந்நிலையில் நுவரெலியா மாவட்டத்தில் மழையுடன் கூடிய பலத்த காற்று வீசுவதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். மழையுடனான காலநிலை காணப்படுகின்ற நிலையில் இன்று அதிகாலை முதல் அதிக பனிமூட்டம் நிறைந்து காணப்படுகின்றது. குறிப்பாக நுவரெலியா பதுளை, நுவரெலியா கண்டி மற்றும் நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் பிளக்பூல் சந்தி, வெண்டிகோனர், பங்களாஹத்த, நானு ஓயா, ரதல்ல குறுக்கு வீதி போன்ற இடங்களில் வழமைக்கு மாறாக அதிகளவான பனிமூட்டம் காணப்படுகின்றது. இதனால் சாரதிகளுக்கும் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாதபடி கடும் பனிமூட்டம் நிலவுகின்றது. விபத்துக்களை தடுக்கும் நோக்கில் மிகவும் அவதானமாக தங்களது வாகனங்களை செலுத்த வேண்டும் எனவும், வாகனங்கள் செலுத்தும் போது தங்களுக்கு உரித்தான பக்கத்தில் வாகனங்களின் முகப்பு விளக்குகளை ஒளிரச் செய்தவாறு வாகனங்களை செலுத்த வேண்டும் எனவும் போக்குவரத்து ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் இருவரும் குற்றவாளிகள் என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் சதோசா நிறுவனத்தின் முன்னாள் தலைவரும் முன்னாள் வர்த்தக அமைச்சருமான நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் இருவரும் குற்றவாளிகள் என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது சதோசா ஊடாக 14,000 கரம் பலகைகளை கொள்வனவு செய்ததன் மூலம் 53 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு குற்றம் சுமத்தியிருந்தது. அதற்கமைய குறித்த வழக்கு இன்று மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முன்னாள் அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்கு 25 வருட கடூழிய சிறை தண்டனையும் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவிற்கு 20 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்புகளுக்கு மேலதிகமாக குறித்த இருவருக்கு எதிராக அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அரசாங்கத்திற்கு 53 மில்லியனுக்கும் அதிகமான இழப்பினை ஏற்படுத்தியதாக மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு 2019ஆம் ஆண்டு உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான விளாடிமிர் புடினின் நிபந்தனைகளில் நேட்டோவை விரிவுபடுத்துவதை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் நிபந்தனைகளில் மேற்கத்திய தலைவர்கள் அமெரிக்கா தலைமையிலான நேட்டோவை கிழக்கு நோக்கி விரிவுபடுத்துவதை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு மிகவும் கொடிய ஐரோப்பிய மோதலை முடிவுக்கு கொண்டுவர விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பலமுறை தெரிவித்து வருகின்றார். சமீபத்திய நாட்களில் ட்ரம்ப் புடின் மீது அதிகரித்து வரும் விரக்தியை காட்டியுள்ளார். இந்த நிலையில் நேற்று ரஷ்ய தலைவர் கியேவ் உடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட மறுப்பதன் மூலம் நெருப்புடன் விளையாடுகின்றார் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். கடந்த வாரம் ட்ரம்புடன் 2 மணி நேரத்திற்கும் மேலாக பேசிய பிறகு போர் நிறுத்தத்திற்கான நேரம் உட்பட அமைதி ஒப்பந்தத்தின் வரையறைகளை நிறுவும் ஒரு ஒப்பந்தத்தில் உக்ரைனுடன் இணைந்து பணியாற்ற ஒப்புக்கொண்டதாக புடின் தெரிவித்திருந்தார். ரஷ்யா தற்போது இந்த ஒப்பந்தத்தின் பதிப்பை தயாரித்து வருவதாகவும் அதற்கு எவ்வளவு காலம் ஆகும் என்று மதிப்பிட முடியாது என்றும் கூறுகின்றது. புடின் எந்த விலை கொடுத்தாவது சமாதானம் செய்ய தயாராக இருக்கின்றார் என்று கிரெம்ளின் உயர்மட்ட சிந்தனையை அறிந்த ஒரு மூத்த ரஷ்ய அதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ கூட்டணியை கிழக்கு நோக்கி விரிவுபடுத்த வேண்டாம் என்று முக்கிய மேற்கத்திய சக்திகளிடமிருந்து எழுத்துரு உறுதிமொழியை புடின் விரும்புவதாகவும் ரஷ்ய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு வரிகளை விதிக்க அதிகாரம் இல்லை என அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு வரிகளை விதிக்க அதிகாரம் இல்லை என அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. New York based court of international ட்ரேட்டின் 3 நீதிபதிகள் கொண்ட குழு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உலகளாவிய வரிகளை சட்டத்திற்கு முரணானது என தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு காங்கிரசின் அனுமதி இல்லாமல் வரி விதிப்பதற்கு அதிகாரம் இல்லை என்றும் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் ட்ரம்ப் அனைத்து நாடுகளிலும் செயற்படுத்திய விதிப்புகளையும் நீதிமன்றம் நீக்கியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கனடா அமெரிக்காவுடன் இணைந்தால் மட்டுமே கோல்டன் டோம் பாதுகாப்பு இலவசம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். கனடா இதற்கு இணங்காவிட்டால் குறித்த கட்டமைப்பில் இணைவதற்கு 61 பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவிட வேண்டும் எனவும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். குறித்த விடயத்தை அமெரிக்க ஜனாதிபதி தனது ட்ருத் சமூக ஊடக தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதிலிருந்து அமெரிக்கா கனடா இடையேயான உறவு மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அவரின் கூடுதல் வரி, கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பது குறித்த அழுத்தம் போன்றவை இரண்டு நாடுகளுக்கு இடையேயான உறவை மோசமடைய செய்து வருகின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அமெரிக்காவின் 51வது மாநிலமாக கனடா இணைந்தால் தமது கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு கட்டமைப்பில் இலவசமாக இணைய முடியும் என அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எதிர்கால அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் நோக்கில் அமெரிக்காவினால் கடந்த வாரம் கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு கட்டமைப்பு தொடர்பில் அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த பாதுகாப்பு கட்டமைப்பில் இணைவதற்கு கனடா விருப்பம் தெரிவித்திருந்த நிலையிலேயே அமெரிக்க ஜனாதிபதி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.